பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது? சும்மாவா?
கூடா மக்கள் இயக்கம் பற்றி கேட்க சிலிர்ப்பாக இருந்தது. தகவல் தொழில்நுட்ப வசதி எதுவும் இல்லாத அந்த இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த மக்களின் தலைவர்கள் தங்களுக்குள் தகவல் தொடர்பை ஏற்படுத்திக் கொண்ட விதத்தை யோசித்த போது ஆச்சரியமாகவும் இருக்கிறது. அதுவும் கோயில்கள்தான் அவர்களின் ஒன்று கூடும் கேந்திரங்கள் எனும்போது அவர்கள் எவ்வளவு சிரத்தை எடுத்து அவற்றை பேணியிருப்பார்கள் என்பதையும் நினைத்து பார்க்கிறேன் தாயே.
மகனே சிவா, நீ சரியாகவே புரிந்து கொண்டாய். இதுதான் திட்டமிடல் என்பது. அந்த திட்டமிடல்தான் அவர்களின் கோரிக்கைகளை பிரிட்டிஷார் ஏற்றுக்கொள்வதற்கும் ஒரு காரணியாயிற்று. அதை சொல்கிறேன் கேள். கூடா மகா கூட்டங்களில் பங்கேற்றவர்கள் சில நேரங்களில் அரசு ஊழியர்களை தாக்கத் துணிந்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று ஜனவரி இறுதியில் டிக்கின்சன் குந்தாபுராவில் இருந்து மங்களூருக்கு புறப்பட்டான். அதற்கு சற்று முன்னர்தான் பர்கூர் தாசில்தாரிடம் இருந்து ஒரு தகவல் அவனுக்கு கிடைத்தது. அதிலே அந்த தாலுகாவின் கிளர்ச்சியாளர்கள் சிலர் பொது ஊழியர்களை தாக்கினார்கள். அரசு அறிவிப்பை படித்துச் சொல்ல அனுப்பப்பட்ட மகானே ஷான்போக் கடுமையாக தாக்கப்பட்டான். முல்கியில் மீண்டும் அரசு பிரகடனத்தை படிக்க அனுப்பப்பட்ட அமீன் கடுமையாக தாக்கப்பட்டான் என்றெல்லாம் செய்தி அறிவித்தது பர்கூர் தாசில்தாரின் தகவல். வரி விகிதங்களில் புதிய தீர்வு ஏற்படும் வரை அரசுக்கு வரி செலுத்தப் போவதில்லை என்று உறுதியாக இருந்தார்கள் அந்த கிளர்ச்சியாளர்கள். அவர்களின் மனநிலை இப்போது அச்சமற்று இருந்தது. தங்களுக்குள் வளர்ந்து வரும் ஒற்றுமை உணர்வும் கூட்டமாக சேர்ந்து எதையும் எதிர்கொள்ளும் போக்கும் அவர்களின் தைரியத்தை வளர்த்தது. அந்த தைரியம் தந்த உந்துதலால் தான் சிறிது காலத்துக்கு முன்னர் வரையில் யாரையெல்லாம் பார்த்து அவர்கள் பயந்தார்களோ அந்த அரசு ஊழியர்களை அவர்கள் தைரியமாக தாக்கத் தொடங்கினார்கள். அரசு நிர்வாகத்தை புறக்கணித்தார்கள்.
புகார்களை கொடுத்து பலனில்லை என்று தீர்மானம் செய்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது நவம்பரில் தோன்றிய விவசாய குத்தகைதாரர்களின் இந்த கிளர்ச்சி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று மார்ச் மாதத்தின் இறுதி வரை தொடர்ந்தது. விவசாயிகளின் இந்த கிளர்ச்சியின் தாக்கத்தை தாங்க முடியாமல் பிரிட்டிஷார் தவித்தார்கள். எவ்வளவுதான் அடக்குமுறைக்கு ஆட்படுத்த முடியும்? பிரிட்டிஷார் எதிர்பாராத விதங்களில் எல்லாம் கிளர்ச்சியின் போக்கு சென்றது. வேறு வழியின்றி அந்த கூடா கிளர்ச்சியாளர்களை சமாதானப்படுத்த வேண்டிய நிலைக்கு பிரிட்டிஷ் அதிகாரிகள் வந்தார்கள். கலவரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று மார்ச் மாதத்தில் கேமரூன் கூடா மக்கள் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினான். அவர்களது கோரிக்கைகளையும் ஆதங்கங்களையும் கேட்டான். அவர்களின் மனுக்கள் அனைத்தும் பரிசீலனை செய்யப்படும் என்று உறுதியளித்தான். விவசாயிகளின் இழப்புகளை குறித்து ஆய்வுகளை மேற்கொண்ட பிறகு உரிய நிவாரணம் நிச்சயம் வழங்கப்படும் என்று உறுதி கூறினான். அவனது வாக்குறுதிகளால் திருப்தி அடைந்த கூடாக்கள் தாங்கள் கலவரங்களை நிறுத்திக் கொள்வதாக கூறி கலைந்து சென்றார்கள். தங்களது கோரிக்கைகளை ஏற்கும் பட்சத்தில் மீண்டும் கலவரங்களில் ஈடுபட மாட்டோம் என்று கூறிச் சென்றார்கள். அதன்படியே கூடாக்களின் கிளர்ச்சியும் நின்று போனது. அவர்கள் தங்கள் குறிக்கோளில் அப்போதைக்கு ஓரளவு வெற்றி பெற்றார்கள். அதனால் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அந்த பகுதியில் கிளர்ச்சிகளின் சத்தமும் ஓய்ந்து போனது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கு அது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.